அரைச்சு விட்டு நம்ம ரசம் வச்சிருப்போம். ஆனா மசாலாவே வீட்ல இன்ஸ்டன்டா ரெடி பண்ணி அதை அரைச்சு விட்டு வச்சிருக்கீங்களா? ஆமாங்க. ஐயர் வீட்ல ரொம்ப ஃபேமஸான இந்த ரசத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகத்தை நல்லா பொன்னிறமா வதக்கி தட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பேன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, மல்லி இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமா வதக்கி மிக்சியில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இதுல வந்து பார்த்தீங்கன்னா அரை பூண்டை நம்ம சேர்க்கிறோம். பூண்டை சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துருக்கோம் இந்த மாதிரி. அது கூட ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்து அதையும் நல்லா கையால கரைச்சி எடுத்துக்கோங்க. சரி, இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அதே பேன்ல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கொஞ்சமா பெருங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம கரைச்சி எடுத்த அந்த புளி கரைசல் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்த அந்த இன்ஸ்டன்ட் மசாலா அதை வந்து இதுல தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்ட பிறகு கொஞ்சமா மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி மலசாரில் தூவி விட்டு இதுக்கு கொஞ்சமா வெல்லத்தை சேர்த்துப்போம். வெல்லம் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் செம்மையா இருக்கும். வெல்லத்தை சேர்த்துட்டு இது வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. நல்லா இப்படி நுர விட்டு வரும். இந்த டைம்ல லைட்டா சுத்தி கொதிச்சு வரோம் பாருங்க. அந்த டைம்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டன்டா மசாலா ரெடி பண்ணி அரைச்சு விட்ட ரசம் ரெடி. பாத்தீங்களா எப்படி வந்திருக்கு? ஆனா அது டேஸ்ட் நிஜமா வேற லெவலுங்க. I didn't believe this. So நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா தாராளமா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் வேணும், வெஜ் ஆர் நான்வெஜ் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க டிஎம் பண்ணலாம். நாங்க வந்து கண்டிப்பா அந்த வீடியோ அப்லோட் பண்றோம். Thank you so much. Thanks for வாட்சிங் தி Chandra's Anjaraipetti.